மாற்றுத்திறனாளி இளைஞரை தரக்குறைவாக பேசிய இந்தியன் பேங்க் மேனேஜர், நடந்தது என்ன பார்க்கலாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் 25 வயது இளைஞர் தாமோதரன். அவர் பிகாம் முடித்துவிட்டு மத்தூர் பேருந்து நிலையம் அருகில் ஜிடி காம்ப்ளெக்ஸ் என ஜெராக்ஸ் கடை, பிறப்பு இறப்பு சான்றிதழ் கணினி மூலம் செய்து வந்தார். கடந்த 2020ஆம் ஆண்டு மத்தூரில் உள்ள இந்தியன் பேங்கில் ரூபாய் 1,50,000 கடன் வாங்கியுள்ளார். வாங்கிய கடனை கேஷ் டெபாசிட் மெஷின் மூலம் தினமும் சிறிது சிறிதாக கட்டி வந்துள்ளார். கடனின் முழு தொகையும் செலுத்திவிட்டார். மத்தூர் இந்தியன் பேங்க் மேனேஜரிடம் NOC கேட்க சென்றுள்ளார். அவரை பார்த்த மேனேஜர் மிகவும் தரக்குறைவாக, உனக்கெல்லாம் எவன்டா லோன் கொடுத்தான் என்று கேவலமாக பேசிவிட்டார். பேசினதோடு மட்டுமல்லாமல் ஸ்டேட்மெண்ட் மட்டும் வழங்கியுள்ளார், NOC வழங்கவில்லை. இந்த திட்டியதை மனதில் வைத்துக் கொண்டு அந்த இளைஞர் தனது தந்தையிடம் கூறியுள்ளார். தந்தை மகனை அழைத்துக் கொண்டு மத்தூர் இந்தியன் வங்கி அலுவலகத்திற்கு சென்று மேனேஜரிடம் கேட்டார். செல்போனில் வீடியோ எடுப்பதை பார்த்த மேனேஜர், தம்பி உட்காருங்க, தம்பி வாங்க, தம்பி இருங்க என பம்பல்கே சம்பந்தம் மாரி பம்பு பம்பு பம்புன்னு பம்பினார். அந்த காட்சிகளை பாருங்கள்.
எனக்கு யாரு லோன்?
அப்படின்னு யார் கேட்டது? யார் கேட்டது? இவர் கேட்டாரா?
இவர்
மேனேஜர் சார் கேட்டாரா?
இப்ப சொல்லுங்க.
உட்காரு, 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 உட்காரு.
எங்க பாருங்க, எல்லாமே நானே தான் கட்டுனேன். 100, 200, 500 எல்லாமே என் முயற்சி. எனக்கு லோனு தரக்கூடாதா?
ஐயோ, அதெல்லாம் யாரும் சொல்ல போல
சார்?
சார்.
நீங்க சொன்னீங்க சார்.
ஐயோ தம்பி, சும்மா இதெல்லாம் சொல்ல.
நான் போய் சார், நானா போய் பேசுறது சார்.
சார், நீங்க கவுண்டர்ல போனீங்களா?
சார், வாங்க போல.
மொபைல்ல சேஞ்ச் பண்ணு.
மாற்றுத்திறனாளிகள் இறைவனுடைய குழந்தைகள். ஆகையால் சமூகத்தில் அவர்களுக்கு உயர்ந்த மரியாதை அளிக்க வேண்டும். இந்தியன் பேங்க் மேனேஜர் திருந்துவாரா பார்க்கலாம்.